Hi friends, welcome to Harshad Happy Home Foods. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஏபிசி மால்ட்டோட ப்ரிப்ரேஷன் அண்ட் லாஸ்ட்டில் வந்துட்டு பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம ரெண்டு is to ஒன்றுன்ற ரேஷியோவில் தாங்க இன்க்ரீடியன்ஸ் எடுத்துக்கிறோம். ஏபிசி மால்ட்டில் ஆப்பிள் டூ கேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா ஒன் கேஜிக்கு பீட்ரூட் அண்ட் கேரட் எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு பவுடர் ரெடி பண்ணுறோம். இதோட வந்துட்டு கருப்பட்டி தாங்க ஆட் பண்ணுறோம். வேறு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ ஃப்ளேவர்ஸோ வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இதோட மிக்சட் நட்ஸான பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃப்ளேவர்ஃபுல் அண்ட் டைஜஷனுக்காக ஏலக்காய் ஆட் பண்ணுறோங்க. இதில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே டைரெக்டாக பாலில் கலந்து குடிக்கலாம். யாரும் வந்துட்டு இதை ஸ்கிப் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அண்ட் ஆல்சோ குழந்தைங்களோட ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு, பொலிவாகிறதுக்கு ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்களோட கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. மூளை வளர்ச்சிக்கும் இதயத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்துட்டு ஃப்ளேவர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால சிக்ஸ் மந்த் பேபிஸ்லேருந்து எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இது வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஹெல்த் மிக்ஸாக இருக்கும். So thank you. Channel subscribe பண்ணிருங்க.